அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இருபத்தி ஆறு தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சி தயாராகிட்டு இருக்கு. இதே வேளையில நாம் தமிழர் கட்சி குறித்த ஒரு சில விமர்சனங்கள் என்ன வருது அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ளாக நாம் தமிழர் கட்சியுடைய துணைத் தலைவர் யாரு அப்படின்றத அறிவிச்சிட்டீங்க அப்படின்னா இனி வரும் காலங்களில் ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகளே சீமான இடத்துல தெரிவிக்கிறாங்க அப்படின்றதான் பாத்தீங்கன்னா தற்போது தெரிவிச்சிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. அது மட்டும் இல்லாம செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே இந்த ஒரு விஷயத்தை நெறியாளர் சீமானிடம் கேள்வி எழுப்பி சீமானை ரொம்ப கோவப்படுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது எல்லா இடங்கள்லையுமே செய்தியாளர்கள் சந்திப்பு கொடுக்கறதுக்காக சீமான் அவர்களும் போயிட்டு தான் இருக்காரு. இப்படி இருக்கும்போது வர வேண்டிய தகவலை விட்டுட்டு சீமான் அவர்களிடத்துல தேவையில்லாத கேள்விகளை கேட்டு எப்படி கோபம் ஏத்தலாம் அப்படின்ற மாதிரியே நெறியாளர்கள் கேள்வி கேட்கறாங்க அப்படின்றதுனால சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இனிமே உங்களுக்கு செய்தியாளர்கள் சந்திப்பை நான் கொடுக்க போறது இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. முக்கியமாக இந்த ஒரு இடத்துல சன் நியூஸ் தான் இருக்காங்க அப்படின்றதான் எல்லாருக்குமே தெரியக்கூடிய தகவலாகவும் இருக்கு. ஏன்னா சன் நியூஸ் உடைய நெறியாளர்கள் இருந்து பாஜகவின் கைக்கூலியான ஒரு சில ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா சீமான கோபம் ஏத்தணும் அப்படின்றதுக்காகவே எல்லா செய்தியாளர்கள் சந்திப்புல பங்கேற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. பல முறை செய்தியாளர்கள் சந்திப்பு முடிச்ச பிறகு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் தேவையில்லாத கேள்விகளை கேட்டு திசை மாத்தாதீங்க அப்படின்னும், அண்ணன் என்ன பேச வராரோ அதை மட்டும் கேளுங்க, அதற்கு பிறகு உங்களுடைய கேள்விகள் எல்லாம் கேட்கலாம் அப்படின்னு அறிவுரை சொல்லியுமே அது எப்படி நீங்க சொல்றதை நாங்க கேட்போம் அப்படின்ற மாதிரி தான் நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா செய்தியாளர்கள் சந்திப்புலையுமே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் எவ்வளவோ அரசியல்வாதிகள் செய்தியாளர்கள் சந்திப்பை தர மறுக்கிற இந்த வேளையில சீமான் போன்று என்ன கேள்வி அப்படின்னு கேள்வி கேட்டு பதில் சொல்லக்கூடிய ஒரு அரசியல்வாதியை எதனால நெறியாளர்கள் இப்படி டார்கெட் பண்றாங்க அப்படின்றதான் அனைவருமே சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. ஏன்னா பதில் பேசாதவங்களை விட்டுட்டு பேசக்கூடியவங்களையே மீண்டும் மீண்டும் தூண்டி அவதூறான விமர்சனம் உண்டு பண்ணணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி பண்ணக்கூடிய செய்தியாளர்கள் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.